பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் முன்னூறு தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு அமைச்சரும் ஆட்சியர்களும் வெப்பத்திலிருந்து காக்க முயற்சித்தனர் அறிவு இந்த உலகத்துல மக்கள் அனுப்ப தோண்ட காலத்திலிருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்க

பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டி தோலை விடுச்சு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அணையை தெர்மாக்கோல் மூலம் மூடும் பணியை பார்த்து உள்ளூர் மக்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர் நீங்க பெரிய உனக்கு தெரியுது நான் ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே இதெல்லாம் நீ போய் சொல்ல